Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், ரிபப்ளிக் இந்தியா 1975 to 1990, 1 rupees coin, weight 5.91 kilogram, diameter 26 mm. 1975 to 1990 ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு குறிப்பாக ICDS என்றால் ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகளின் 15 ஆண்டுகள் போன்ற ஒரு நினைவு நாணயமாக இருந்தால் அதன் நிலை மற்றும் அது ஒரு அரிய நாணயமாக கருதப்படும் என்பதை பொறுத்து கணிசமாக மாறுபடும். இது நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் 1500 to 2000 வரை ரூபாய் வரை போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் காயின் பஜார், eBay.com போன்ற வெப்சைட்டுகளில் ரெஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். அதாவது ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு இருக்கும். அதனால் நாணயங்கள் எக்ஸிபிஷனிலும் நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து பழைய நாணயங்கள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.